ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நான் வந்து டாட்டூ ஆர்ட்டை பற்றி பேச போகிறேன். டாட்டூ ஆர்ட் வந்துட்டு டாட்டூ ஆர்ட்டுக்கு பின்னாடி இருக்க ஸ்பிரிச்சுவல் மீனிங்கை பற்றி பேச போகிறேன். அதாவது வந்து ஒரு ஒரு டாட்டூக்கு வந்து ஒரு மீனிங் இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களை டாட்டூ வந்து உங்களோட பர்சனாலிட்டி அஃபெக்ட் பண்ணுங்கிறது வந்து நூறு சதவீதம் உண்மை. அதனால வந்து டாட்டூ ஆர்ட்டை பற்றி இன்னைக்கு நம்ம பேசுவோம். டாட்டூ ஆர்ட் வந்து உங்கள் பர்சனாலிட்டி எப்படி அஃபெக்ட் பண்ணும் and various other things. So let's go. Tattoo art மேலே எனக்கு சடனாக இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் ஒரு ஈகிள் டாட்டூ போட்டிருக்கிறேன் ஃபார் your view. இந்த ஈகிள் டாட்டூ வந்துட்டு நான் ஏன் போட்டேங்கிறதுக்கு பின்னாடி இருக்க காரணத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் in short within a short time. But அதுக்கு முன்னாடி இந்த ஈக நான் வந்து டாட்டூ ஆர்ட் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்துட்டு இந்தியாலேயே இல்லைன்னா வேர்ல்டில் one of the most renowned tattoo studio கீழே அவங்க ஒரு அகாடமி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு கீழே நான் போய் டாட்டூ ஆர்ட் கற்றுக்க போகிறேன். ஸோ எனக்கு வந்து டாட்டூ மேலே வந்து சடனாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. முதல்ல இருந்தே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் வந்து டாட்டூ ஆர்ட் வந்துட்டு கற்றுக்கிறதுக்கான ஒரு முனைப்பும் அதுக்கான சூழ்நிலையும் எனக்கு இப்போ தான் அமைஞ்சிருக்கு. So I am going there. சைடில் என்னோட ஆஸ்ட்ராலஜி, அப்புறம் ஸ்பிரிச்சுவல் சர்வீசஸ், ஹீலிங் சர்வீசஸ் எல்லாமே நான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் நான் டாட்டூ ஆர்டிஸ்ட் ஆனாலும். பட் வந்து அது செகண்ட் பார்ட் டைமாக பண்ணலான்னு இருக்கிறேன். ஏன்னா வந்து அதில் வந்து சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப லாங் டேர்ம் ஆகுங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. அதாவது வந்து எப்பவுமே ஜென்யூனான பாத்தில் போனால் ஓவர் நைட் சக்ஸஸ்ங்கிறது வந்து நடக்காதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. ஸோ இதில் வந்து நான் ஜென்யூனாக போகணும்னு நினைக்கிறனால ஸ்பிரிச்சுவல் பாத்தில், ஹீலிங் பாத்தில் ஜென்யூனாக போகிறதுனால எனக்கு நல்லது லாங் டேர்ம் ஆகும் சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு. அதுக்காக வந்து ரொம்ப வருஷங்கள் நம்ம வந்து காலத்தை கடத்திடக்கூடாது. ஸோ வந்து சைடில் வந்துட்டு இதை பண்ணிட்டு இருப்போம், இதையும் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து என்னோட தாட் ப்ராசஸ். ஸோ என்னோட பேஷனை தான் எடுக்கிறேன். நான் ஒன்றும் பிடிக்காத ஒரு ஜாப் எடுக்கல. டாட்டூ ஆர்ட் எனக்கு பிடிச்சது தான். ஸோ உங்களுக்கு டாட்டூ ஆர்ட்டுக்கு பின்னாடி இருக்க ஸ்பிரிச்சுவல் சிம்பலிசம் நான் சொல்கிறேன். ஸோ இது ஃபர்ஸ்ட் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் என்னன்னா, உங்கள் தோலில் நீங்கள் எது குத்துறீங்களோ அந்த டாட்டூ அது வந்து உங்கள் லைஃப் லாங் வந்து உங்கள் கையில் இருக்க போகுது, ஓகேவா? ஸோ டாட்டூங்கிறது வந்து ஏன் நல்லா பார்க்குறியா? ஆ இப்போ தோலில் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை குத்துறீங்கன்னா அது உங்கள் பெர்மனெண்ட்டாக இருக்க போகுது. அந்த டாட்டூங்கிற போது அது வந்து உங்களை ஒரு ப அதுக்கு வந்து ஒரு ஷேப் இருக்குது, அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அப்போ வந்து அதுக்கு ஒரு மீனிங்கும் இருக்கும். ஸோ வந்து அது வந்து உங்கள் மைண்டில் வந்து என்கிரேவ் ஆயிரும், உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில். அதை நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதோட குவாலிட்டியும் உங்களுக்குள்ளார சீப்பின் ஆக ஆரம்பிக்கும், whether you like it or not. So நீங்கள் என்ன மாதிரி டாட்டூ போடுறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அனிமல் டாட்டூவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ட்ரைபல் டாட்டூவாக இருந்தாலும் சரி, என்ன டாப் டாட்டூவாக இருந்தாலும் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அதோட மீனிங் என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, அதோட வைப் என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒன்ஸ் குத்திட்டீங்கன்னா அதோட எனர்ஜி உங்கள் உடம்பு விட்டு மறையாது, அது லைஃப் லாங் உங்களோட இருந்தே தீரும். That you won't change. நான் சில பேர்த்தையெல்லாம் வந்துட்டு ஒரு டீமனோட சிம்பிள்ஸு அந்த மாதிரி வந்துட்டு வெறும் ஸ்கல்லு இதெல்லாம் குத்துறதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர்ஸ். ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கல் ரெப்ரசன்ட்ஸ் டெத். வெறும் பியூர் ஸ்கல், வெறும் ஸ்கல் மட்டும் போட்டிருப்பாங்க. சில இதெல்லாம் நீ பார்த்துருப்பீங்களா, சில பேர் ஸ்கல் மட்டும் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்கல் ரெப்ரசன்ட்ஸ் டெத். ஸோ டெத்தோட வைப்ரேஷன் நீங்கள் இன்வைட் பண்ணுவீங்க. எப்படி இன்வைட் பண்ணுவீங்க நான் சொல்றேன். அந்த ஸ்கல்லுக்குன்னு வந்து டெத்தோட வைப்ரேஷன் கிடையாது. அந்த ஸ்கல்லை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கா, அது உங்க டெத்தை ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வந்து உங்க மைண்ட்ல சீப்பின் ஆகும். நீங்கள் சைக்காலஜிக்கலாக அதை பார்த்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவலாக பார்த்தாலும் சரி, போத் the ways உங்களை வந்து டாட்டூ வந்து இம்பாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். Because அது உங்க பாடியில் ஒரு அங்கமா இருக்கு, அதை நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அது உங்க லைஃப் லாங் இம்பாக்ட் பண்ணியே தீரும். அதுக்காக முதுகுல போட்டால் அந்த டாட்டூ வந்து நம்மள இம்பாக்ட் பண்ணாதெல்லாம் என்கிட்ட வந்து குடக்கமால கேள்வி கேட்கக்கூடாது. முதுகுல போடுற டாட்டூ இம்பாக்ட் ஆகும். ஏன்னா முதுகு நீங்க பார்க்காமயே இருக்க போறீங்க, கண்ணாடியில பார்க்காம இருக்க போறீங்க, ரிஃப்ளெக்ஷன்ல பார்க்காம இருக்க போறீங்களா, இருக்கு இல்லையே, அதோட தன்மையும் உங்களுக்குள்ள சீப்பு ஆயிட்டே தான் இருக்கும். ஸோ ரிமெம்பர், எந்த டாட்டூவாக இருந்தாலும் அந்த டாட்டூவோடைய தன்மை உங்களுக்குள்ள சீப்பன் ஆகும். சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஈகிள்லாம் போட்டிருக்கேன்னா ஈகிளுக்கு வந்துட்டு ஒரு சில குவாலிட்டிஸ் இருக்கும். அந்த குவாலிட்டி எல்லாம் என் லைஃப்ல இன்டைரக்டா சீப்பின் ஆகும், whether I like it or not. ஏன்னா எனக்கு ஈகிள் வந்து ரொம்ப ஃபேவரட்டான அனிமல். அதுவும் இல்லாமல் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈகிள் வந்துட்டு பெருமாளோட வாகனம் கருடன் இருக்கான்ல, அது வந்து பெருமாளோட வாகனம். ஸோ எனக்கு விஷ்ணுவை பிடிக்கும், அதுவும் இல்லாமல் அம்மனையும் பிடிக்கும். நான் ஃபியூச்சரில் வந்துட்டு நான் பேரட்டும் டைகரும் நான் வந்து இப்போ கையில் போட தான் போகிறேன். ஸோ எனக்கு வந்துட்டு இது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து நீங்கள் என்ன டாட்டூ போடுறீங்களோ அந்த டாட்டூவோட quality, whether you like it or not, will seep into your subconscious mind and it will begin to work. இதில் மாற்றமே கிடையாது. So tattoo is a shortcut for you to program your mind. அது வந்து ஒரு எஃபெக்டிவான ஷார்ட்கட்டும் கூட, பட் வந்து அது பெர்மனன்ட் ஒரு இது மாதிரி. அந்த ஷார்ட்கட்ல இருக்க பெரிய டேஞ்சரே அதுதான். நீங்க வந்து ஒரு டாட்டூ எம்பாடி பண்ணிட்டீங்கன்னா அந்த டாட்டூவோட நேச்சர் உங்க லைஃப்ல பர்மனண்டா இருக்கும். So you may regret it. நிறைய பேர் வந்து டாட்டூ போட்டு ரிக்ரெட் பண்ணவங்களும் இருக்காங்க. Ten years on the line, five years on the line tattoo போட்டு ரிக்ரெட் பண்ணவங்க இருக்காங்க. இந்த கப்புள்ஸ் எல்லாம் நிறைய கோமாளி கூத்துங்க பண்ணுவாங்க. I love you Shailaja, I love you Sekar அப்படின்னு போட்டு அப்புறம் கட்ட பிரேக்கப் ஆன உடனே வந்துட்டு இது எப்படி இதை அழிக்கிறது அப்படின்னு சொல்லி அது கவர் அப் டாட்டூ வர போடுவாங்க. இதெல்லாம் பைத்தியகாரத்தனமான வேலை. ஸோ கப்புள்ஸ் வந்துட்டு நான் வந்து கொடுக்குற நல்ல அட்வைஸ் என்ன தெரியுமா, நான் ஃபியூச்சர்ல டாட்டூ ஆர்டிஸ்ட் ஆக போறாரு. நான் சொல்ல செல்ஃபிஷா யோசிச்சேன்னா ஆக்சுவலி வந்து கப்புள்ஸ் வந்து டாட்டூ வந்து போடுங்கன்னு சொல்றது தான் என்னோட இதா இருக்கணும், நோக்கமா இருக்கணும். பட் வந்து நான் அப்படி சொல்ல போறது இல்லை. ஏன்னா நீங்க ஒன்ஸ் அந்த டாட்டூ போட்டீங்கன்னா அவங்க லைஃப் லாங் உங்க பார்ட்னரா இருப்பாங்களாங்கிறது உங்களால இன்னைக்கு இந்த பாயிண்ட் சொல்ல முடியாது. இப்ப இருக்கிற அட்ராக்ஷன் நீங்க என்ன சொல்லுவீங்க, அவங்க வந்து லைஃப் லாங் பார்ட்னரா தான் இருக்க போறாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. பட் are you sure? நான் ஏகப்பட்ட பேர்த்த பார்த்திருக்கேன் அப்படி சொன்னவங்க கடைசியில் வந்து டாட்டூ வந்து கவர் அப் பண்ணவங்கள நான் லைஃப் லாங் பார்த்திருக்கிறேன். அப்போ இந்த ரியாலிட்டி நீங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதனால வந்து டாட்டூன்னு நீங்க ஒன்று போடுறீங்கன்னா அது நார்மலான வேர்ட்ஸா இருந்தாலும் சரி, சிம்பிளா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அனிமலா இருந்தாலும் சரி, whatever type of tattoo you engrave in your body, it will last forever. So remember that. அதோட குவாலிட்டியும் உங்களுக்குள்ளார ஃபார் எவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ என்ன டாட்டூ போடுறதுனால உங்களுக்கு ரொம்ப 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 சிக்னிஃபிகண்டான ஒரு மீனிங் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் டாட்டூவாக போடுங்க. ஃபேஷனுக்காக போடாதீங்க, ஸ்டைலுக்காக போடாதீங்க, இதுக்காக போடவே போடாதீங்க. ஒரு டாட்டூ ஆர்டிஸ்டாகவே நான் உங்களுக்கு சொல்றேன், ஸ்டைலுக்காக நீங்கள் போடவே கூடாது. உண்மையை சொல்ல போனால் ஸ்டைலுங்கிறது வந்து ஒரு எலமெண்ட்டாக இருக்கல ஆக்சுவலி. அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு ஃபேவரட்டான ஒரு விஷயத்தை உங்க லைஃப் லாங் உங்க பாடியில் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து அதை டேட்டூ போடுறீங்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு அது வந்து எப்படின்னா வந்துட்டு அதை வந்து நீங்கள் ஸ்டைலிஷாக போடலாம். பட் ஸ்டைலுக்காகவே நீங்கள் டேட்டூ போடுறதுனா தயவு செஞ்சு வேண்டாம். You will regret it later. So அந்த தாத்பரியத்தோட நான் முடிக்கிறேன். So tattoo art impacts your life forever. அது நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அது ரொம்ப சிக்னிஃபிகண்ட். அது வந்து ரொம்ப ஒன்று ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க, இல்லை ரொம்ப உன்னதமாக பார்க்குறாங்க. இதில் டேஞ்சரும் இருக்குது, அட்வான்டேஜஸ் இருக்குது, நிறையா இருக்குது. So remember that. And ம்
ஒரே டவுட்டு, இப்போ டாட்டூ போட்டால் கெடுதல்லாம் சொல்கிறாங்களே, ஏதோ ஸ்கின்னுக்குள்ளே வந்து அந்த இங்க்கெல்லாம் போகும், அதெல்லாம் வந்து கெமிக்கலு பாதிக்கப்படும், ஸோ டாட்டுவே வந்து போடாதீங்கன்னு சொல்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே டாட்டூ டாட்டூ ஆர்ட்டுக்கு நாலு போடுறதுக்கு டாட்டூ போடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாலு கிரைட்டீரியா செக் பண்ணிடுவாங்க ஆர்டிஸ்ட்.
ஸோ அதை பற்றி
கேட்பாங்க உங்கள்கிட்ட, உங்களுக்கு ஸ்கின் டிசீசஸ் இருக்கான்னு கேட்பாங்க. ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் டாட்டூ போட மாட்டோம். இம்யூனோ டிசார்டர் இருக்காம இருக்கவங்க, இப்போ auto immune diseases, immunity issues இருக்கிறவங்க, எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் டாட்டூ போட மாட்டோம். ஏன்னா வந்து டாட்டூக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வேணும். மூணு, உங்களுக்கு வந்துட்டு மதர் டயபெட்டிஸ் இருக்கான்னு கேட்பாங்க. இப்போ இந்த மாதிரி சில கிரைட்டீரியாஸ் எல்லாம் பார்த்து தான் போடுவோம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கூட எக்ஸப்ஷன் கொடுப்போம். ஆனால் வந்துட்டு இம்யூனிட்டி இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கும் ஸ்கின் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் டாட்டூ மோஸ்ட்லி போட மாட்டோம். இது ம்
அதான் போடலன்னா ஓகே, டாட்டூ போடுறப்போ அந்த கெமிக்கல் உள்ளே போய் பிரச்சனைலாம் உண்டு பண்ணணுவாங்களே, அது உண்மையா பொய்யா?
அதெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா எல்லாத்துக்கும் பிரச்சனை ஆயிருக்கணுமே, அப்படி ஆகாது. இங்கில் தான் மேட்டரே இருக்குது. இங்க் வந்துட்டு நல்லா ஹை குவாலிட்டியான இங்கு வந்துட்டு ரொம்ப டாக்ஸிக்கான இங்க் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில், அதாவது வந்து இந்த மட்டமான கடையில் போயிட்டு சின்ன சின்ன டாட்டூ ஷாப்பில் போய் மட்டமான இங்க் எடுத்து அதை குத்தி அதனால் வரக்கூடிய ரியாக்ஷன்ஸ் தான் இருக்கே.
அப்போ சின்ன டாட்டூ ஷாப்பில் மட்டமாக தான் இருக்குன்றீங்களா?
எல்லாருமே மட்டம்னு சொல்ல முடியாது. நீ சின்ன டாட்டூ ஷாப் வந்துட்டு அவங்க வந்து பிரைஸ் கம்மியாக கொடுப்பாங்க. பிரைஸ் கம்மியாக கொடுக்கறதுக்காக லோ குவாலிட்டி இங்க் வாங்கி வைப்பாங்க. ஸோ ஹையர் பாசிபிலிட்டி என்னன்னா வந்து நீங்கள் சின்ன டாட்டூ ஷாப் போகும்போது இங்க் வந்து கம்மியான ப்ரைஸில் தான் இருக்கும். அந்த இங்க் வாங்கின அவங்க ப்ராடக்ட்ஸே
ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது இங்க் வந்து குவாலிட்டியாக இருக்கா குவாலிட்டியாக இல்லைன்னு?
குவாலிட்டியாக இருக்குது குவாலிட்டியாக இல்லைங்கிறது வந்து நீங்கள் வந்து அவங்க கிட்ட கேட்டே தெரிஞ்சுக்கலாம். அவங்க சொல்லிடுவாங்க. இப்போ வந்துட்டு அவங்களால வந்துட்டு அந்த இங்க் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் வந்து இந்த கம்பெனிலேருந்து வாங்க முடியுது, அதை வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹையஸ்ட் பிராண்ட்லேருந்து வாங்க முடியுது. இன்னொன்று வந்துட்டு கெமிக்கல் ஃப்ரீ இங்க்ஸ், அதாவது வந்து எடுத்துட்டிங்கன்னா let let bromium இந்த மாதிரி வந்துட்டு குரோமியம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணக்கூடிய இங்க்ஸ் இருக்குது. ஸோ let free Inca, chromium free Inca, இந்த மாதிரி நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய கெமிக்கல்ஸ் வந்து இல்லாத இங்கா இருக்கணும். இன்னொன்று வந்துட்டு சில வீகன் ஃப்ரீ இங்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப சேஃப் ஆக்சுவலி. ஆர்கானிக் இங்க்ஸும்பாங்க, ஆர்கானிக் இங்கெல்லாம் வந்து ரொம்ப சேஃப். நீங்கள் வந்து போய் கேட்குற ஷாப்பில் வந்து ஆர்கானிக் இங்க் இருக்கான்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து கேட்க வேண்டியது மஸ்ட். ஸோ வந்துட்டு கெமிக்கல் ஃப்ரீ இங்க்குன்றலாம் ஒன்றும் கிடையாது. பட் வந்து கெமிக்கல்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஆர்கானிக் இங்க்குன்னு சொல்லும் போதுமே கெமிக்கல்ஸ் கம்மியாக இருக்கும், கம்மி கம்மியாக இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. பட் என்னன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அட்லீஸ்ட் வந்துட்டு அதில் வந்துட்டு ரொம்ப டேஞ்சரஸான ஹசார்டஸான கெமிக்கல்ஸ் இருக்காது. ஸோ அது அது வந்து தோலில் வந்து நெகட்டிவான ரியாக்ஷன் கிரியேட் பண்ணாது. ஸோ ரிமெம்பர் that, அது ரொம்ப முக்கியம். அவ்வளோதான். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.